Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து empty சால்னா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து குக்கரில் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். அதில் வந்து நான் ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ போட்டிருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக ஒரு மூணு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து அந்த சால்னா வந்து நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளியும் வந்து ஒரு மீடியமான த தக்காளி வந்து நான் ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்துருக்கிறேன். தேங்காய் வந்து அந்த அந்த சீவல் ஓடு சீவிட்டு அதை மட்டும் நான் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு மூணு முந்திரிக்கு ஒரு ஒரு ஸ்பூன் கசகசா ஊற வச்சு அதையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இதுதான் வந்து அந்த சால்னாக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்கறது. இப்போ நம்ம தக்காளி சொன்னோம் இல்லையா, அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினா தான் இதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். பசங்க வந்து வெளியில் பரோட்டா அந்த மாதிரி வாங்கி கொடுத்தா தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி டேஸ்ட்டு தான் இருக்கும். அதனால் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கும் போது அவங்க அதை கேட்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்க. முக்கால்வாசி நான் வீட்டில் தான் எல்லாமே நாங்கள் செய்வோமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வந்து நல்லா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே நம்ம நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா அது லைட்டாக அடி பிடிக்கும் இல்லையா, அதனால் போட்டு வதக்கிக்கிட்டு ஒரு கொத்தமல்லி வந்து ஒரு பிடி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நிறையவும் போடக்கூடாது. நிறைய போட்டோன்னா அது ஒரு வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால் திட்டமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கின பிறகு நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து empty சால்னா நல்லாயிருக்கும். இப்போ இது வதங்கின பிறகு நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எந்த காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகா கூட போடலை. இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன். இதெல்லாம் போட்டு திருப்பி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் கம்மியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதனால் திட்டமாகவே போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். இதில் மசாலாலாம் போட்டதுனால லைட்டாக அடி பிடிக்கும். நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த தேங்காய் விழுது, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த இதுவில் வந்து நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அதுதான் வந்து நமக்கு வந்து சால்னா எவ்வளோ வேணுன்ற பதத்துக்கு வரும். இப்போ வந்து நான் ரொம்ப தண்ணி ஊற்றலை, ஏன்னா நிறைய தேவைப்படலை. அதனால் திட்டமாக ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே நம்ம தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகணுன்ட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இது நிறைய தண்ணி தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து கொஞ்சம் கட்டியாக தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா தேவை ரொம்ப அதிகமாக நம்ம தேவைப்பட்டால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருந்ததுனால நான் ஒரு கப் தண்ணி மட்டும் ஊற்றினேன். நீங்கள் தண்ணி ஊற்றலாம் இதில். ஏன்னா நம்ம விசில் வைக்கும் போதெல்லாம் அது எண்ணெய் பிரிஞ்சிட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து இதெல்லாம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பபுள்ஸ் வரும்போது நம்ம குக்கரில் ஒரு விசில் வச்சா போதும். ஒரு விசில் வச்ச உடனேயுமே நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியாது. இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நான் சப்பாத்தி தான் ரெடி பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா இது ரெடி ஆயிடுச்சு. இது எனது வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. நீங்கள் தண்ணி வேணுன்னா ஊற்றிக்கலாம். அதாவது கொதிக்கும் போது ஊற்றணும். இப்போ கொத்தமல்லி போட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு சால்னா. ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிம்பிளாக இருக்கும். நம்ம ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது டக்குன்னு வெங்காயம் தக்காளி இருக்கும். கண்டிப்பாக இதை நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டாக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். Okay, bye.